Sea of Sri Lankaவின் யாழ்ப்பாணம், நெடுந்தீவு, நைனாதீவு மற்றும் மன்னார் கடற்கரைகளில் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் கரை ஒதுங்கியுள்ளன. கிளிநொச்சி, சிலாபம் கடற்கரைகளிலும் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் கரை ஒதுங்கியுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
ඊයේ අපි දකිනවා අපේ ඩෙල්ෆ් සහ යාපනයේ මුහුදු තීරයේ ප්ලාස්ටික් පෙලට්ස්, මේ නැවේ තිබිච්ච ප්ලාස්ටික් පෙලට්ස් මේ වෙනකොට අපේ වෙරළ තීරයන්ට ඇවිත් තියෙනවා කියන එක.
நெடுந்தீவு யாழ் கடற்கரைகளில் அந்த கப்பலில் இருந்த பிளாஸ்டிக் துகள்கள் நேற்று கரையொதுங்கியுள்ளன. கடும் காற்றினால் கடல் சீற்றம் அதிகரித்தமையினால் பிளாஸ்டிக் துகள்கள் எமது நாட்டின் கடற்கரைகளில் கரையொதுங்கியிருக்கலாம்.
දැඩි සුළං සහිත මුහුද රළු බවක් තියෙන කාලගුණයක් පෙලට්ස් අපේ වෙරළ තීරයේ විවිධ ස්ථානවලට එන්න හැකියාව තියෙනවා.
கழிவுகள் கடற்கரைகளில் கரையொதுங்கியிருந்ததால் அது தொடர்பில் அறிவிப்பதற்காக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. அதற்கமைய ஒன்று ஒன்பது நான்கு ஒன்பது எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு அது தொடர்பான தகவல்களை வழங்க முடியும்.
கப்பல் விபத்து எவ்வாறு இடம்பெற்றது?
லைபீரிய கொடியுடன் பயணித்த M S C Elsa three சரக்கு கப்பல் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நீர்க்கசிவு காரணமாக விபத்துக்குள்ளானது. இந்தியாவின் கேரள கடற்கரையிலிருந்து முப்பத்தெட்டு கடல் மைல் தொலைவில் உள்ள கடற்பிராந்தியத்தில் இந்த விபத்து ஏற்பட்டது. கப்பல் கடலில் மூழ்கும் போது கப்பலில் அறுநூற்று நாற்பத்தி மூன்று கொள்கலன்கள் இருந்துள்ளன.
මේක විශේෂයෙන් දහතුනක් තියෙනවා ඩේන්ජරස් කාගෝ.
இதில் நைட்ரஜன் அடங்கிய பதிமூன்று கொள்கலன்கள் உள்ளன.
ඒ පහළොව දොළහක්ම තියෙනවා කැල්සියම් කාබයිඩ් කියන එක.
கால்சியம் கார்பனேற்று அடங்கிய பன்னிரண்டு கொள்கலன்கள் இருந்தன.
මේක මුහුදු ජලයට එකතු වීම එක්ක විවිධ රියැක්ෂන් වලට එකතු වෙලා විවිධ විෂ සහිත ද්‍රව්‍ය වායු හැදෙන්න පුළුවන්.
இவை கடல் நீரில் கலப்பதால் நச்சுத்தன்மை நிலைமை உருவாகலாம். அத்துடன் அறுபது கொள்கலன்களில் பிளாஸ்டிக் துகள்கள் இருந்துள்ளன.
ඊට අමතරව තිබුණු අනිත් කාගෝ වල විශේෂයෙන් මේක විසිපස් වෙනිදා වුණාට පස්සේ අපි මේ පිළිබඳව නාවික හමුදාවෙන් අපි වෙත තොරතුරු ආවා.
இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் கடற்படை மூலம் எமக்கு தகவல் கிடைத்தது. நாம் இது தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் இருந்தோம்.
අපි මේ පිළිබඳ සෝදිසියෙන් හිටියා.
அதன் பின்னர் சர்வதேச அமைப்புகள் மூலம் காற்றின் வேகத்திற்கு ஏற்ப எமது கடற்பிராந்தியங்களிலும் அதன் சிதைவுகள் கரையொதுங்க முடியும் என இருபத்தி எட்டாம் தேதி தகவல் கிடைத்தது.
ඊට පස්සේ අපිට විසි අට දින අන්තර්ජාතික සංවිධාන විසින් තියෙන මුහුදේ තියෙන තත්ත්වය සාගර ජල තරංග සුළඟ අනුව අපේ වෙරළ කලාපයට පැමිණීමේ අවදානමක් සුන්බුන් තියෙනවා කියන එක අපිට අපේ කලාපයටත් මේ අපද්‍රව්‍ය එන්න පුළුවන් කියන එක.
இந்திய கரையோர பாதுகாப்பு படையினரால் எமது வலயத்துக்கும் கழிவுப் பொருட்கள் வரலாம் என எமக்கு அறிவித்தனர்.
கடற்றொழில் நடவடிக்கைக்கு பாதிப்பு ஏற்படுமா?
கப்பல் விபத்து ஏற்பட்ட இடத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் கடற்பிராந்தியத்தில் மீன்பிடிக்க வேண்டாம் என கேரள அதிகாரிகள் மீனவர்களுக்கு தடை விதித்துள்ளனர்.
ශ්‍රී ලංකාවට වඩා නාවික පැවතකුම් තුන්සීයක් විතර ඈත කලාපයේදී සිදු වුණ හින්දා මෙතනදී රසායන ද්‍රව්‍ය මුහුදට එකතු වුණොත් ඒක තනුක වීම හින්දා එමගින් සෞඛ්‍යයට සිදුවෙන්න තියෙන බලපෑම ඉතාම අවමයි.
இலங்கையிலிருந்து முன்னூறு கடல் மைல்கள் தூரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமையால் இரசாயன பொருட்கள் கடலில் கலந்தாலும் அதனூடாக எமது நாட்டின் சுகாதாரத்திற்கு ஏற்படும் பாதிப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது. எனவே சுகாதாரம் தொடர்பில் அச்சமடைய வேண்டிய அவசியமில்லை.
සෞඛ්‍යමය වශයෙන් බිය වෙන්න හේතුවක් නෑ. අපේ කාලයට කලාපයට ගොඩාක් ඈත සිදු වෙලා තියෙන්නේ.
மீன்பிடித்தல் கடற்றொழில் நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கும் அளவுக்கு எமது கடற்பிராந்தியத்தில் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
ඒක නිසා මාළු සම්බන්ධ හෝ ධීවර තහනම් පැනවීම සම්බන්ධව කිසිම ගැටලුවක් අපේ සාගර කලාපය තුල නෑ.
கழிவுப் பொருட்கள் எவ்வாறு அகற்றப்படும்?
විශේෂයෙන්ම අපිට හදිසි තෙල් විසිරීමකදී ක්‍රියාත්මක හදිසි තෙල් හා රසායන ද්‍රව්‍ය විසිරීමකදී ක්‍රියාත්මක ජාතික සැලැස්ම අනුව හැකි ඉක්මනින් වෙරළ පිරිසිදු කරන්න අවශ්‍ය කටයුතු කරන එක මේ වෙනකොට අපි සැලසුම් කරගෙන යනවා.
எண்ணெய் அல்லது இரசாயன பொருட்களை விசிறும் போது செயற்படுத்தப்படும் தேசிய கொள்கைக்கு அமைய மிக விரைவில் எமது கடற்பிராந்தியத்தை சுத்தம் செய்வதற்கான திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். இன்றும் நாளையும் அது தொடர்பான செயற்பாடுகளை விஸ்தரித்து கடற்கரைகளில் ஒதுங்கியுள்ள பிளாஸ்டிக் துகள்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளோம்.
ඒ අනුව හෙට දිනේ අපි හැකි ඉක්මනින්ම ආරම්භ කරනවා.
இதனிடையே யாழ்ப்பாணம் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிக்கட்டுவான், நைனாதீவு, நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் கரை ஒதுங்கியுள்ள பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் தீங்கு விளைவிக்கக்கூடியவை என்பதால் அவற்றை தொடுதல், எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறித்த கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்தல் தொடர்பான உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என்பதையும் அவர் மேலும் அறிவித்துள்ளார். இதேவேளை சி எஃப் ஸ்ரீலங்காவின் நெடுந்தீவு, சிலாபம் கடற்கரைகளில் ஒதுங்கியுள்ள பிளாஸ்டிக் நுண்துகள்கள் குறித்து உடனடியாக விரிவான ஆய்வொன்றை மேற்கொள்ளுமாறு நாரா நிறுவனத்துக்கு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பணிப்புரை விடுத்துள்ளார். பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கடற்கரையில் ஒதுங்கியிருப்பதன் மூலம் கடல் சூழலியல் மற்றும் கடற்கரையோர சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான தாக்கங்கள் குறித்து அமைச்சர் தனது கவனத்தை செலுத்தியுள்ளதாக ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் பலட்ஸ் எனும் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கடற்பிராந்தியங்களில் கரை ஒதுங்கும் வழி, அவற்றின் தாக்கம் மற்றும் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்களை தவிர்ப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஒரு விஞ்ஞான ரீதியான அறிக்கை ஒன்றின் அவசியத்தையும் அமைச்சர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.